ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நல்லவர்கள்தான் சோதனைக்கு உள்ளாகிறார்கள். காரணம், இறைவன் பார்வைப்படுவதால். அதனால் சோதனைகளை கடந்தால் மட்டுமே சாதனைகளை சாதிக்க முடியும். அதற்கு காலமும் நேரமும் தள்ளி போகும். ஆனால் அதுவரை மீன் வரும் வரை காத்திருக்கும் ஒற்றை காலை தூக்கி கொண்ட கொக்கை போன்று பொறுமையாக காக்க வேண்டும். அதன் பிறகு நடப்பவை எல்லாம் நன்மையாக இருக்கும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓ முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.